ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம் உடல் ஆரோக்கியத்திற்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உட்கொள்வது அவசியமாகும். இந்த வகையில் சுண்டைக்காய் அதன் தனித்துவம், ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ குணங்களுக்காக நன்கு அறியப்படும் ஒரு பிரபலமான தாவரமாகும். இது தக்காளி, மிளகு, கத்திரிக்காய் போன்ற சில பொதுவான காய்கறி போலவே சுண்டைக்காயும் தாவரங்களின் அதே குடும்பத்தைச் சேர்ந்ததாகும். நம் சுண்டைக்காயை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் குழம்புகள், பொரியல்கள் போன்றவற்றை சுவைத்திருப்போம். இதில் சுண்டைக்காய் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் நன்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டைக்காயில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களை தவிர உயர்தர புரதங்கள், உணவு நார்ச்சத்துக்கள் போன்றவை அடங்கியுள்ளது. சுண்டைக்காயானது இயற்கையாகவே குறைந்த அளவிலான கார்போஹைட்ரேட்டுகள், கலோரிகள், கொழுப்புகளை கொண்டுள்ளது. இது தவிர வைட்டமின் ஏ, சி, கரோட்டினாய்டுகள், சோடியம், பொட்டாசியம், இரும்பு போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. ஆல்கலாய்டுகள், ஃப்ளவனாய்டுகள், டார்வோசைடுகள், குளோரோஜெனின்கள், டானின்கள் போன்ற தனித்துவமான ஃபைட்டோநியூட்ரியன்ட்களை கொண்டுள்ளது. மேலும் இது அழற்சி எதிர்ப்பு, நுண்ணுயிர் எதிர்ப்பு, ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆன்டிடியூரிக் பண்புகளை வழங்குகிறது. சுண்டைக்காயில் உள்ள ஃபீனால்கள், குளோரோஜெனின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றம் உள்ளடக்கம் போன்றவை குடல் இரைப்பை அழற்சி சமயங்களில் வயிற்று அமிலங்களை நடுநிலையாக்க உதவுகிறது. மேலும் அதன் நார்ச்சத்துக்கள் உணவு செரிமானத்தை எளிதாக்குகிறது. இவை பசியை பராமரிப்பதுடன் எடை இழப்பை துரிதப்படுத்துகிறது. சுண்டைக்காயில் நிறைந்துள்ள கிளைகோசைட் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இன்சுலின் உற்பத்தி மற்றும் குளுக்கோஸ் உறிஞ்சுதலை கட்டுப்படுத்துகிறது. எனவே இவை இரத்த சர்க்கரை அளவுகளில் திடீர் கூர்முனைகளை குறைப்பதற்கான ஒரு அற்புதமான தீர்வாக அமைகிறது. இது நீரிழிவு நோய்க்கு சிறந்த கூடுதலாக அமைகிறது. இதன் மூலம் உயர் இரத்த குளுக்கோஸ் அறிகுறிகளை திறம்பட குறைக்கிறது. சுண்டைக்காய் இரும்புச்சத்து நிறைந்த மூலமாகும். இதை நாம் அன்றாடம் உணவில் ஒரு பகுதியாக உட்கொள்வது உடலின் போதுமான இரும்புச்சத்தை வழங்கும் உதவுகிறது. மேலும் இது இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் இரத்த சோகையை சரி செய்வதற்கும் இரத்த ஓட்டத்தை தூண்டுவதற்கும் உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் ஊட்டச்சத்துக்களை கொண்டு செல்லவும் உதவுகிறது. சுண்டைக்காயில் அதிக அளவு வைட்டமின் சி உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுகிறது. இதன் மூலம் ஒவ்வாமை, நீரிழிவு போன்ற நாள்பட்ட நோய்கள், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் காய்ச்சல் போன்றவை பருவகால நோய் தொற்றுகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்க உதவுகிறது. சுண்டைக்காய் சூப் குடிப்பது, சுண்டைக்காய் உட்செலுத்தப்பட்ட மூலிகை கலவைகள் உட்கொள்வது உடலின் உள் பாதுகாப்பு முறையை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. இதன் அதிக புரத உள்ளடக்கம், அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் போன்றவை இதய ஆரோக்கியத்திற்கு மிகுந்த நன்மை பயக்கும். இவை இதய தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. மற்ற உடல் உறுப்புகள், திசுக்களுக்கு ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களுடன் இரத்தத்தை செலுத்துகிறது. மேலும் இது இதய நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்தை தவிர்க்க உதவுகிறது. சுண்டைக்காயில் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளது. இது சிறுநீரக கற்கள் போன்ற சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்துவதற்கும் குளோமருலர் கட்டமைப்புகளில் ஏற்படும் அடைப்பை சரி செய்வதற்கும் உதவுகிறது. எனவே வழக்கமான உணவில் சுண்டைக்காயை சேர்ப்பது சிறுநீரகங்களை நச்சுத்தன்மையாக்கவும் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இவ்வாறு உடல் ஆரோக்கியத்தில் சுண்டைக்காய் பெரிதும் நன்மை பயக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.